வரலாற்றில் முதன்முறையாக இலங்கை பாராளுமன்றத்தில் தைப்பொங்கல் கொண்டாட்டம். வரலாற்றில் முதன்முறையாக இலங்கை பாராளுமன்றத்தில் தைப்பொங்கல் தினம் இருபத்தி நான்காம் திகதி வெள்ளிக்கிழமை வைபவ ரீதியாக கொண்டாடப்பட்டது. இலங்கை பாராளுமன்ற வளாகத்தில் தைப்பொங்கல் தின நிகழ்வு வைபவ ரீதியாக கௌரவ சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன தலைமையில் இடம்பெற்றது. வரலாற்றில் முதன்முறையாக இலங்கை பாராளுமன்றத்தினால் கொண்டாடப்பட்ட தைப்பொங்கல் தினமாக இது கருதப்படுகிறது. கௌரவ உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு தமிழ் கலாச்சாரம் பற்றிய புரிதலை ஊக்குவித்தல், தமிழ் சமூகத்தின் பாரம்பரியம் மற்றும் மரபுகளை மதித்தல், இலங்கையின் கலாச்சார பன்முகத்தன்மையை அங்கீகரிப்பதன் மூலம் அனைவரையும் உள்ளடக்கிய தேசிய அடையாளத்தை வளர்ப்பது உள்ளிட்ட நோக்கங்களை அடிப்படையாக கொண்டு இந்த நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. விவசாயிகள் தமது அறுவடைக்கு ஒத்துழைப்பு நல்கிய சூரிய கடவுள், நிலம் மற்றும் கால்நடைகளுக்கு நன்றி கூறும் விதத்தில் தைப்பொங்கல் கொண்டாடப்படுகின்றது. இதற்கமைய தைப்பொங்கல் நிகழ்வு மத சடங்குகளுடன் ஆரம்பமாகியது. வண்ணமயமான கோலங்களால் அலங்கரிக்கப்பட்ட பாராளுமன்ற வளாகத்தில் பொங்கல் நிகழ்வு இடம்பெற்றது. தமிழர் பாரம்பரியத்தை பறைசாற்றும் வகையில் நடன நிகழ்வுகளும் அரங்கேற்றப்பட்டன. இந்த நிகழ்வில் அமைச்சர்கள், பிரதியமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், இந்து மத தலைவர்கள், பாராளுமன்ற அதிகாரிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.